ஒரே தவறு மீண்டும் மீண்டும் திரும்பி வந்து உங்களை பிடிக்கிறதா? கற்பிக்கப்படும் தவறுகளிலிருந்து கற்பிக்கப்படும் தவறுகள் எளிய விஷயம், ஆனால் செயல்படுத்துவது சிக்கலா தோன்றுகிறதா? வாசகர்கள் தட்டி விழிப்படுத்தும் பகுதி. நான் பகிரப்போகும் தகவல்கள் முழுவதும் இலவசம். அதற்கு நன்றி சொல்ல ஒரு லைக் பண்ணினால் மகிழ்ச்சி. சிலர் இந்த கட்டத்தில் அடுத்த வீடியோக்கு தாவலாம். அது பெரிய தவறு. கடைசி வரை கேட்கவில்லை என்றால் வெற்றியை மாற்றும் முக்கிய குறிப்புகளை தவறவிடுவீர்கள். ஒரு காப்பி எடுத்துக் கொள்ளுங்கள். வசதியாக உட்காருங்கள். தொடங்கலாம். 1. தவறை சொந்தமாக ஏற்றுக்கொள். மிச்சிகன் பல்கலைக்கழக ஆய்வு: தவறை நிராகரிக்கும் மூளை 30% குறைவான சிக்கல் தீர்வு செய்கிறது. உடனே சொல்லுங்கள், ஆமாம், இது என் தவறு. இதே நேரத்தில் மனம் தளராது. அது growth opportunitiesக்கான முதல் வாசல். 2. மூலக்காரணம் பின்னுக்கு நடக்கிற முயற்சி. ஏன் தோற்றேன் என்ற கேள்வியை 5 முறை விசாரிக்கிற தொழில்நுட்பம் டொயோட்டா தொழிற்சாலையில் தோன்றியது. ஐந்தாவது ஏன்க்கு பதில் கிடைத்தால் கால்வேரை கண்டுபிடித்ததாகும். இதுதான் பர்சனல் குரோத்துக்கு சந்தானம் ஊற்றுவது. 3. இடைக்கால கற்றல் குறிப்பாக எழுது. இந்த தவறு என்ன, என்ன கற்றேன், அடுத்து என்ன செய்கிறேன் என்ற 3 வரி. 4. வழிமாற்று திட்டம் செய். ஒரே தவறு மீண்டும் வராத சுற்று. Smart action. 1. Zoom சிறு இலக்கு. இரண்டாவது அளவிடுபொருள். மூன்றாவது உண்மையான அளவு. 4. காலக்கெடு. 8 கால் நான் நிதி தவறாகச் செலவிட்டேன் என்பதில் அடுத்த 30 நாளில் 3000 ரூபாய் சேமிக்கிறேன் என்பது ஸ்மார்ட். 5. சுயக் கட்டுப்பாடு கட்டமைத்தல். self discipline வளரும் வழி If Then சூத்திரம். நான் யூடியூபில் ஸ்க்ரோல் செய்யும் போது தென் டைமர் 15 நிமிடம் இருந்தால் உடன் நிறுத்துவேன். யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டன் ஆய்வு: 66 நாள் தொடர்ந்து செய்தால் பழக்கம் பதிகிறது. 6. மூளை திரும்பும் தருணம். பிழை தரவை கற்றல் தரவாக்கு. ஸ்கேன் ஆய்வு: தவறான விடையை கண்டிப்பாக நோக்கிய மாணவர்கள் அடுத்த முறையே சரியாக நடந்து கொண்டனர். தவறு பார்த்தால் மனதை திருப்பாதீர்கள். 10 வினாடி நிற்கவும், ஏன் என்று யோசிக்கவும். 7. பகிர்ந்து வளரு. NASA-வின் Fail fast learn fast culture file. அரசு பணத் தவறு கூட வெளியாக பகிர்ந்ததால் மற்ற திட்டங்கள் 18% செலவு விழுக்காடு சேமித்தன. உங்கள் தவறையும் நண்பரிடம் பகிருங்கள். அது இரட்டிப்பு கல்வி. 8. அறிந்ததை நடைமுறைப்படுத்து. ஒரு சிறிய புது செயல் மூளை டோபமின் தரிசனம். ஆம்ஸ்டர்டாம் ஆராய்ச்சி. 6. சின்ன வெற்றி கூட அடுத்த செயலை 40% வேகமாக தூண்டுகிறது. அதனால் நாளைக்கு ஒரு சிறு முன்னேற்றம் போதும். 9. ஊக்கவட்டம் உருவாக்கு. உங்களுக்கு பின்னால் வெற்றி பட்டையை பட்டர் காகிதத்தில் ஒட்டுங்கள். ஒவ்வொரு மாற்றமும் மார்க்கர் மூலம் நிறம் தீட்டுங்கள். கண்கள் பார்த்தால் மூளை தானாக நிரப்ப நினைக்கும். 10. தவறை தோழனாக ஏற்று வாழ்வை வளர்ச்சியாக்கு. Learn from your mistakes என்பது தண்டனை அல்ல, அது வளர்ச்சி நீராவி. தவறு புதிய growth opportunities. ஒவ்வொரு தடையையும் குறிப்பிட்டால் உங்கள் personal growth விரிகிறது. கடைசியில் self discipline உங்களை வெற்றி மேடைக்கு அழைக்கிறது. இந்த 10 படிகள் உங்கள் மனத்தில் இனிமேல் கூடுதல் பகையில்லை. அன்பான ஆசிரியர், வீடியோ பயனாயிருந்தால் லைக் செய்யவும். எந்த தடையிலிருந்து இன்று இரவு ஆரம்பிப்பீர்கள்? கருத்தில் சொல்லவும். Learn from your mistakes, growth opportunities, personal growth, self discipline போன்ற வீடியோக்கள் தொடர சப்ஸ்கிரைப் செய்து மணி அழுத்தவும். நன்றி. அடுத்த அறிவு பயணத்தில் சந்திப்போம்.